அல்லாஹ் சொல்கிறான், "வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா", உங்களுக்கு நான் இஸ்லாத்தை தான் மார்க்கமாக பொருந்தி கொண்டிருக்கிறேன். இஸ்லாம் என்பது ஒரு கம்ப்ரிஹென்சிவ் ரிலீஜன், அது ஒரு பரிபூர்ணமான விரிவான மார்க்கம். இஸ்லாம் என்றால் அல்லாஹ் எதை விரும்பி இருக்கிறானோ, ரசூல் எதனை விரும்பி இருக்கிறார்களோ அதை எடுத்து நடப்பதுதான் இஸ்லாம். இஸ்லாம் என்றால் அல்லாஹ் எதை வெறுத்திருக்கிறானோ, ரசூல் எதை வெறுத்திருக்கிறார்களோ அதை தவிர்ந்து நடப்பதுதான் இஸ்லாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரீஸன் ஃபீ முகாலஃபத்தில் யஹூதி வன் நஸாரா. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத நசாராக்களுக்கு மாற்றம் செய்வதில் பேராசையுடையவர்களாக இருந்தார்கள். சகோதரர்களே, இன்று கொண்டாடப்படக்கூடிய இந்த பண்டிகை இது முஸ்லிம்களுக்குரிய பண்டிகை அல்ல. முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இரண்டு பண்டிகைகளைத்தான் வைத்திருக்கிறான். அது ஈதுல் ஃபித்ர், அடுத்தது ஈதுல் அத்ஹா. இது அனாச்சாரம் நிறைந்த பண்டிகை. இதெல்லாம் இந்த New year என்பது இது ஆங்கிலேயர்களுடைய பண்டிகை, பிரிட்டிஷ்காரர்களுடைய பண்டிகை, நம்முடைய பண்டிகை அல்ல இது. சகோதரர்களே, இதற்காக வேண்டி எத்தனையோ முஸ்லிம்கள் இன்று காலி முகத்திடலில் போய் களமிறங்கி இருக்கிறார்கள். அங்கே நடப்பதென்ன? அங்கே குடி நடக்கிறது, கும்மாளம் நடக்கிறது, கூத்து நடக்கிறது, விபச்சாரம் நடக்கிறது. எல்லா விதமான அனாச்சாரங்களும் நடக்கக்கூடிய இடத்தில் ஒரு உண்மையான முஸ்லிமுக்கு என்ன வேலை சகோதரர்களே? அங்கே போவது ஹராம், அங்கே கலந்து கொள்வது ஹராம், அந்த இடத்தில் இருப்பது ஹராம். அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கும் இடம் அது. முஸ்லிமாகிய நாம் ஒரு நாளும் நம்முடைய மார்க்கத்தை விட்டு கொடுக்க கூடாது. அல்லாஹ்வுடைய திருப்தி தான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை. சகோதரர்களே, நாம் வாழ பிறந்தவர்களா? இன்னொரு வாழ்க்கைக்கு தயாரிப்பதற்காக இந்த உலகத்தில் வந்தவர்கள் நாம். மறந்துவிடக்கூடாது மறுமை வாழ்வை. எதற்காக இந்த களியாட்டங்கள் நடக்கும் இடங்களில் நாம் போய் கலந்து கொண்டு நம்முடைய மார்க்கத்துக்கு இழிவை ஏற்படுத்த வேண்டும்? சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்துக்கு அல்லாஹ் வானத்திலிருந்து சாப்பாடு இறக்கினான். அல் மன்னு வஸ்ஸல்வா. அந்த கூட்டம் என்ன தெரியுமா செஞ்சிச்சு? அல்லாஹ் கிட்ட கேட்டுச்சு, எங்களுக்கு வெள்ளைப்பூடு வேணும், வெங்காயம் வேணும், கீரை வேணும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான், அத்தஸ்தப்திலூன அல்லதி ஹுவ அத்னா பில்லதி ஹுவ கைர். எவ்வளோ உயர்ந்த சாப்பாட்டை வானத்திலிருந்து இறக்கி தந்திருக்கிறேன், நீ கீழ்த்தரமானதை கேட்கிறாயா? இதுதான் ஒவ்வொரு முஸ்லிமுடைய இன்றைய நிலைமை. அல்லாஹ் தஆலா எவ்வளோ உயர்ந்த மார்க்கத்தையும் எவ்வளோ உயர்ந்த வழிமுறைகளையும் காட்டி தந்திருக்கும் பொழுது அவன் அதை பின்பற்றாமல் யாருடைய ஆங்கிலேயர்களுடைய அந்நியர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்காக நேர